السلام عليكم ورحمه الله وبركاته شيخ ناصر الدين الالباني والغالبيه سلسله الاحاديث الصحيحه سلسله الاحاديث الضعيفه இந்த இரண்டு நூல்களையும் நாம் வந்து அவருடைய தீர்ப்புக்களை ஆதாரமாக கொள்ளலாமா அந்த நூலுடைய தரம் எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிக்கிறாங்க ஷெக் நாசருதீன் அல்வானியுடைய மிகப்பாரிய சேவைகளில் இந்த சில்சலத்துள்ள ஹாதிஸ் சஹியா தாய்ஃபாவை நம்ம சொல்லலாம் காரணம் அவர் என்ன செஞ்சார்னு சொன்னால் ஆரம்ப காலங்களில் சஹியான ஹதீஸ்களை ஆரம்பத்தில் வந்து தாயிஃபான் ஹதீஸ்கள் வந்து நிறைய மக்கள்கிட்ட பிரபல்யமாக இருக்குது அதனால் அந்த பிரபல்யமான தாய்ஃபான் ஹதீஸ்களை நம்ம தொகுத்து மக்களுக்கு அடையாளப்படுத்த வேண்டும் அதனால் ஏற்பட்ட விதாத்துக்களையும் சுட்டிக்காட்ட வேண்டும் என்கின்ற நோக்கில் உருவாக்கப்பட்ட அந்த தொடர் தான் இந்த சில்சலத்தில் ஹதீஸ் லைஃப் அதான் ஆரம்பத்தில் எழுதினார் ஒவ்வொரு நூறு நூறாக வெளியிட்டு வந்தார் பின்னர் வந்து அது ஒவ்வொரு பாகத்தில் ஐநூறாக என்ன செஞ்சார் வெளியிட்டார் அதுக்கு பின்னால் ஒவ்வொரு பாலத்தில் ஐந்நூறு ஐநூறு ஹதீஸ்துலாம் வெளியிட்டு வந்தார் அதே நேரம் லைஃப்பான விஷயங்களை மட்டும் மக்களுக்கு தெளிவுபடுத்தி எச்சரிக்கிறது போதாது சஹான ஹதீஸ்களை நம்ம எழுத வேண்டியிருக்குது என்ற அடிப்படையில் தான் பின்னர் இரண்டாவது கட்டமாக சில்சலத்து அஹாதீசு சஹீஹான்னு சொல்கிற அந்த சஹிஹான தொடர் எழுத ஆரம்பித்தார் ஐநூறு ஐநூறு ஹதீத்களாக அது கிட்டத்தட்ட அதாவது ஏழாம் பாகம் வரைக்கும் என்ன செஞ்சது அது தொடர்ந்தது ஏழாம் பாகம் வந்து மூன்று பாகங்களாக பிரிக்கப்பட்டு ஏழாம் பாகம் வரைக்கும் மொத்தமாக ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ஹதீசுகள் மொத்தமாக வார அளவுக்கு அந்த சில்சிலத்து ஆதிஷ் சஹி என செஞ்சது போச்சு அதே போல் சில்சிலத்துல் அஹாதிசு தாய்ஃபா பதினாலு பாகங்கள் வரைக்கும் இருக்கும் ஐநூறு ஐநூறு ஹதீதுகளாக அது போனது நம்ம என்ன செய்யணும் பார்க்குறோம் அப்போ இந்த அடிப்படையில் விளங்கப்படுத்தப்பட்ட ஒரு மிக அருமையான ஒரு நூல் தான் ஆறாயிரம் ஹதீதுகள் வரைக்கும் என்ன செய்யும் லைஃபால் அதில் வரும் அந்த அளவுக்கு தெளிவான ஆதாரங்களோடு அதை யாரெல்லாம் லைஃபான ஹதீச சஹி என்று சொல்றாங்களோ அவங்களுக்குரிய மறுப்புகளோடு அதனுடைய அதனால் உருவாக்கப்பட்ட விதாத்துக்கள் அதனுடைய விளக்கங்கள் தெளிவுகளோடும் அதே போல் சஹியான ஹதீதுகளை பொறுத்த வரைக்கும் என்னென்ன அடிப்படையில் இது சஹியாது லைஃப்னு சொன்னவங்களுக்கான மறுப்புகள் என்ன இந்த ஹதீசலூடாக நம்ம பெரு பலன்கள் என்ன ஆனாலும் கூட வந்து போன்றவைகள் ஒப்பிட்டு ஆய்வு செய்கிற நேரங்களில் ஒரு சில விஷயங்களையும் முன்வைக்கிறார்கள் உதாரணமாக அதாவது ஹதீஸ் கலை அறிஞர்கள் ஆய்விற்கக்கூடிய அதாவது முஸ்தபா ஹசன் இஸ்மா அபுல் ஹசன் முஸ்தபா இஸ்மா என்பவர் வந்து என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னால் அல்மா ரூபி அவர் என்ன சொல்கிறாருன்னா ஷல்பானியினுடைய தயாவுடைய ஆய்வுகள் வந்து அக்குவா மிகவும் பலமானது மின் சஹைஹா சஹைஹாவில் வரக்கூடிய அந்த விமர்சன முறைமையை விட தஐஃபாவில் வரக்கூடிய விமர்சன முறைமைகள் கொஞ்சம் பலமானது என்று சொல்லி என்ன செய்கிறாரு சொல்கிறாரு முந்திய பிந்திய தீர்ப்பண்டில் லைஃபான விஷயம் லைஃபான அதித்திரைய ஆய்வு முறை வந்து கொஞ்சம் பலமானது என்கின்ற ஒரு தெளிவு என்ன செய்கிறாரு அவர் சொல்லக்கூடிய பார்க்குறோம் அதே போல் ஒரு சில அறிஞர்கள் இது போன்ற அந்த முடிவுகளை என்ன செஞ்சு வெளிப்ப வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் நான் கூட ஒரு ஆய்வு கற்றை எழுதுகிற நேரத்திலே திராசத் அசானிதி ஹதீஸ் அப்படின்னு சொல்லி மாக்குபித அண்டூர் ஹதீஸ் சம்பந்தமாக நபிமார்கள் இடத்திலேயே அடக்கப்பட வேண்டும் என ஹதி சம்பந்தமாக ஒரு ஆய்வு செய்கிற நேரத்தில் இது சம்பந்தமாக நான் உணர்ந்தேன் உணர்ந்த நேரத்தில் இது அந்த புத்தகத்துக்கு அந்த அரபு நூல் அதுக்கு புத்தகத்தை எழுதுகிற நேரத்தில் அதுக்கு ஒரு முன்னுரையில் ஷேக் அல்பானியுடைய இந்த முடிவுகள் சம்பந்தமான ஒரு ஒப்பீட்டு ஆய்வுகள் செஞ்சேன் அப்போ ஒப்பீட்டு ஆய்வு செய்கிற நேரத்தில் சஹையால அவர் வந்து ஹசன் தரத்தில் சொல்லக்கூடிய அறிவிப்பாளர்கள் த ஐஃபால் அவர் வந்து சில பொழுதுகளில் த ஐஃப் என்று சொல்லியும் அல்ல மிகவும் பலகீனமானவர் என்று சொல்லியும் கடுமையான விமர்சனத்துக்கு உட்படக்கூடிய நிலைமைகள் அதை இருக்கிறத பார்க்குறோம் அதே போல் சில அடிப்படைகளை சஹையால சொல்லுவார் ஆனால் அந்த அடிப்படைகளை வந்து அவரது ஐஃபாவில் கொஞ்சம் பலகீனப்படுத்துகின்ற முறையில் அணுகக்கூடிய நிலையெல்லாம் நம்ம என்ன செய்தோம் பார்த்தோம் அதனால் தைஃபா உடைய அந்த ஆய்வு வந்து கொஞ்சம் பலமானது அப்படின்ட்டு தான் என்ன செய்ய வேண்டும் ஆய்வு முறைமே பலமானது என்று தான் சொல்ல வேண்டும் சஹ அதாவது அதாவது சில்சலது ஹாதீஸ் சஹிஹாவை எடுத்துக்கொண்டால் ஷேக் அல்பானியை பொறுத்தவரைக்கும் மஷா அல்லா என்ற அளவுக்கு ஒரு ஹதீதை முழுமையான முறையில் ஆய்வு செய்துவிட்டு தான் சொல்கிறாரு எனவே ஒரு சில ஹதீத்கள் ஷேக் அல்பானி அவர்கள் தவறு விட்டிருக்கிறார்கள் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது எனவே அந்த ஒரு சில இடங்களை தவிர்த்து நம்ம இதை பொதுவான ஒரு அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் தொண்ணூறு சதவீதமாக நம்ம சில்சலது லஹாதிஸ் சஹிஹாவை ஒரு அடிப்படையாக நம்ம கொள்ளலாம் அதே போன்று ல ஹாதிஸ் உத் ஐஃபாவை நம்ம ஒரு அதாவது முழுமையாகவே ஒரு அடிப்படையாக கொள்ள முடிந்த அளவில் சிறிசுலத் ஹாதிஸ் உத் ஐஃபாவுடைய ஆய்வுத்தனம் என்ன செய்து இருக்குது ஆனால் சிறிசுலத் ல சஹியாவை ஹயாவை பொறுத்தவரைக்கும் ஒரு தொண்ணூறு சதவீதம் ஒரு ஆய்வு முறைமையாக அதாவது சிறந்த ஒரு ஆய்வு முறைமையாக கொள்ளலாம் பத்து சதவீதம் நாங்கள் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டி இருக்கிறது அந்த மாதிரியான கவனம் செலுத்தப்படக்கூடிய இடங்களை அறிஞர்கள் மூலம் நம்ம அறிந்து கொண்டோம் அது என்ன இடங்கள் அப்படின்னு அறிஞ்சு கொண்டோம்ட்டால் நமக்கு மற்ற விஷயத்தில் என்ன செய்யலாம் அதில் முழுமையாக கவனம் செலுத்தலாம் அதே நேரம் ஷேக் அல்பானி அவர்கள் ஹசன் என்று சொல்கிற நேரத்தில் பலகீனமாக இருப்பார் தயவு என்று சொன்னால் பலமாக இருப்பார்கள் என்ற அந்த வாதத்தையும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது காரணம் அது ஒரு ஒரு போதிய ஆய்வோடு சொல்லப்பட்ட ஒரு வசனம் அல்ல ஏன்னா அவருடைய எல்லா ஹதீஸ்களுடைய தீர்ப்புகளை நம்ம ஆய்வு செய்கிற நேரத்தில் அவர் அப்படிப்பட்ட ஒரு நிலையை நம்ம எடுக்க முடியாது ஷேக் அல்பானியை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயங்களில் மிகவும் கவனமாக இருந்திருக்கிறார் என்ற பகுதிகளை நம்ம காண முடியும் அதனால் நம்ம தயவு சஹியாவை என்ன வலை அதாவது இந்த மாதிரியான தவறுகள் விடப்பட்டிருக்கின்றதை மட்டும் நம்ம தொகுத்து எடுத்துட்டோம் என்று சொன்னால் மற்றபடி செய்யலாம் நம்ம சகையாக ஒரு ஆதாரமாக கொள்ள முடிந்த அளவில் மிகவும் ஒரு விருந்த ஒரு நூல் எப்படியாக இருந்தாலும் அந்த தொண்ணூறு விதமான பகுதிகளில் கூட அறிஞரின் அடிப்படையில் அவர் தவறு விட்டிருக்கலாம் நம்ம சரி காணலாம் போல அவர் அதை பிறகு காணலாம் இதை போன்ற மாதிரியான நிலைகள் ஹதீஸ் அறிஞர் அதிர்ஷ் கலை அறிஞர்களுக்கு என்ன செய்து ஏற்படக்கூடிய அந்த வாய்ப்புக்குள் அந்த மாதிரியான நிலைகள் அதில் உண்டு தான் இல்லாமல் இல்லை ஆனால் தொண்ணூறு சதவீதமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பொதுவாக ஒரு பொது நின்று அது ஆதார பூர்வமாக கொள்ளத்தக்க ஒரு நூல் என்பதில் சந்தேகம் கிடையாது